அப்பா, அம்மா.
ஏய், எதுக்குடி இப்ப இங்க வந்திருக்கான் இவன்? ஏங்க, நம்ம புள்ளைங்க. அதெல்லாம் ஒருத்திய இழுத்துட்டு ஓடினானே அதுக்கு முன்னாடி, இப்பெல்லாம் கிடையாது. என் புள்ள எப்பயோ செத்து போயிட்டான். ஏங்க, இப்பதான் பூஜை பண்ணிட்டு வரேன். ஏங்க இப்படி எல்லாம் அபசகுனமா பேசிட்டு இருக்கீங்க? தப்புங்க. நம்ம புள்ள வீடு தேடி வந்திருக்காங்க, அவன் இப்படி எல்லாம் பேசாதீங்க. இப்ப வந்திருக்கான் அப்ப வந்திருக்கான் இல்ல, இப்ப முதல்ல ஏன் வந்திருக்கான்னு கேளு அவனை.
அப்பா, உங்ககிட்ட ஒரு சந்தோஷமான விஷயம், அதை சொல்லிட்டு போகத்தான் நான் வந்தேன்.
நீ என்கிட்ட வந்து எதை சொன்னாலும் அது எனக்கு சந்தோஷம் தர விஷயமாவே இருக்கவே முடியாது. முதல்ல வந்த வழியை பார்த்து கிளம்பு. நீ எனக்கு எதையும் சொல்ல தேவையில்ல. ஏங்க புள்ளைய வெடுக்கு வெடுக்குன்னு பேசிட்டு இருக்கீங்க? அவன் எதுக்கு வந்திருக்கான், என்னத்துக்கு வந்திருக்கான்னு கேளுங்க. அவன் ஏன் வந்தான் எதுக்கு வந்தான்னு எனக்கு தேவையில்லை. முதல்ல அவனை இங்க இருந்து போக சொல்லு.
அம்மா விடுமா, அப்பாக்கு இன்னும் என் மேல இருக்க கோவம் போல. உனக்கு என் மேல இருந்த கோவம் போயிடுச்சுல, எனக்கு அது போதுமா.
அவளுக்கு உன் மேல இருந்த கோவம் போச்சுன்னு அவ சொன்னாளா? அவளுக்கு உன் மேல இருந்த கோவம் போச்சுன்னா அவ இங்க இருந்தும் போயிடணும், அது தெரியுமா உனக்கு?
அப்பா அப்படிலாம் பேசாதீங்கப்பா. என்னதான் வெறுத்து ஒதுக்கிட்டீங்க, அம்மாவும் ஏன்ப்பா இப்படி பேசுறீங்க?
உன்னை நான் வெறுத்து ஒதுக்கலடா. உன்னை நான் எவ்வளவு பாசமா நேசமா ஊட்டி பாசத்தை ஊட்டி வளர்த்தனே எனக்கு தான் தெரியும். ஆனா உனக்கு தான் எங்க மேல பாசம் இல்லாம அவதான் முக்கியனே எங்க எல்லாரையும் உதிரி தள்ளிட்டு போன பாரு, அன்னைக்குடா அன்னைக்கு வந்தது உன் மேல எனக்கு கோவம்.
அப்பா உங்களுக்கு ஏன்ப்பா அவளை பிடிக்கல? அவ ரொம்ப நல்லவப்பா, என்னை எவ்வளவு நல்லா பாத்துக்கிறா தெரியுமா? உங்களையும் அவ ரொம்ப நல்லா பாத்துக்குவாப்பா.
அவ நல்லவளா கெட்டவளான்னு இல்ல, அன்னைக்கு உனக்கு நான் கல்யாணம் பண்ணி உன்னை சம்மதிக்க வச்சு தானடா நான் உன் கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணேன். எங்க எல்லாரையும் உதிரி தூக்கி தள்ளி போட்டுட்டு அன்னைக்கு அவ கூட்டிட்டு ஓடி போனியே, அன்னைக்கு நான் எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பேன். நம்ம சொந்தக்காரெல்லாம் என்னை கேள்வி கேட்கிறப்ப அன்னைக்கு நான் எவ்வளவு தலை குனிஞ்சு நின்று எவ்வளவு அவமானப்பட்டேனே எனக்கு தாண்டா தெரியும்.
அப்பா நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சப்பா நான் ஒரு பொண்ணை விரும்புறேன்னு. ஆனா நீங்க எனக்கு அந்த வாய்ப்பு தரவே இல்லையே, அதனாலதான்ப்பா என்னால சொல்ல முடியல.
அப்ப உனக்கு நான் வாய்ப்பு தரலன்னு என் மானம் என் கௌரவம் எது போனாலும் பரவாயில்ல, உனக்கு உன் வாழ்க்கை தான் முக்கியம் தானே எங்களை எல்லாரும் தூக்கி எறிஞ்சிட்டு போனேன். போனவன் போனவனாவே இருக்கணும், இப்ப எதுக்கு வந்த? ஏங்க அவன் ரொம்ப மனம் உடைஞ்சு போய் பேசிட்டு இருக்கான், நீங்க ஏங்க அவன் அப்படி கத்துறீங்க? அவன் முதல்ல எதுக்கு வந்திருக்கான்னு சொல்லட்டும் இருங்க.
அப்பா நீங்க தாத்தா பாட்டி ஆயிட்டீங்க, எனக்கு ரெண்டு பொம்பளை புள்ள பிறந்திருக்கு.
என்னப்பா சொல்ற? எனக்கு பேத்திங்க பிறந்திருக்காங்களா? அதுவும் ரெண்டு பேரா? எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா எனக்கு கேக்குறப்பவே.
அப்பா உங்களுக்கு இல்லையாப்பா சந்தோஷமா நீங்க தாத்தாவானதுக்காக?
ஏய், நான் அப்பனே இல்லைங்கிற, நான் எங்கடா தாத்தாவா வருது? போடா முதல்ல இங்க இருந்து வெளியே.
ஏங்க, நம்ம புள்ள எவ்வளவு பாசமா நம்ம தாத்தா பாட்டி ஆயிட்டோன்னு வந்து சொல்ல வந்திருக்கான். இப்பயும் அவனை எடுத்தெறிஞ்சு பேசிட்டு இருக்கீங்களே. அவன் பாசமா நம்மள பாக்குறதுக்கு கூப்பிடதாங்க வந்திருக்கான். வாங்க நம்ம போய் நம்ம மருமகளையும் பார்த்துட்டு அப்படியே பேத்திங்களையும் பார்த்துட்டு வந்துருவோம். போடி போ, உனக்கு என்ன, உன் மருமகளையும் உன் பேத்திங்களையும் தானே பார்க்கணும். போ, அவன் கூடயே போ, அவன் வீட்லயே இருந்துரு. திரும்பி கிரும்பி இந்த வீட்டு வாசப்படியை நீ மிதிக்க கூடாது. என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க வேண்டான்னு சொன்னா நான் ஏங்க போக போறேன்? வாங்க நம்ம ரெண்டு பேருமே போய் பார்த்துட்டு வருவோம். நான்லாம் வரமாட்டேன், நீயும் போக கூடாது. என்ன மீறி போனா நான் ஒரே வார்த்தை சொன்ன பாரு, அவனோட நீ அப்படியே போயிடணும்னு. அப்படியே போயிடு, அவ்வளவுதான். இதுதான் என் முடிவு.
அப்பா, இவ்வளோ நாளாச்சு என்னை பார்த்து, இன்னைக்கு இப்பயாச்சும் நீங்க கொஞ்சம் என் மேல பாசத்துக்காக என்கிட்ட ஒழுங்கா பேசுவீங்கன்னு நினைச்சேன். ஆனா இன்னும் கூட என் மேல இருக்க கோவம் உங்களுக்கு போல. சரி, இவ்வளோ நாளா போல, பேத்தியை பார்க்கறதுக்காச்சும் வருவீங்க, இப்பயாச்சும் உங்க கோவம் போயிடும்னு நினைச்சேன். ஆனா இன்னமும் உங்க மேல உங்களுக்கு என் மேல இருக்க கோவம் போல. அப்பா வாங்கப்பா, வந்து குழந்தைங்கள பாருங்கப்பா.
டேய், நான் தான் சொல்றல வரமாட்டேனே, போ. ஏங்க, நம்ம புள்ள எவ்வளவு வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்கான், இப்ப கூட உங்க மனசு மாறலையா? வாங்க, ஒரே வாட்டி என் பேத்திய கண்ணால பார்த்துட்டு அவங்கள தூக்கி கொஞ்சிட்டு வந்துடலாங்க. ஒரு வாட்டி போவாங்க, அதுக்கப்புறம் நான் போலான்னு கேட்கவே மாட்டேன். சரி சரி, இவ்வளோ கேட்குறியே, அதனால நீ வேணா போய் பார்த்துட்டு வா, நான்லாம் வரமாட்டேன்.
அப்பா, அம்மாவை மட்டும் போக சொன்னதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. நீங்க மனசு மாறிட்டீங்கன்னு, சீக்கிரமா முழுமையா மாறிடுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சுப்பா. நீங்களும் வாங்கலப்பா குழந்தைங்கள பார்க்க.
டேய், அவளை மட்டும் போக சொன்னல, போ, உங்க அம்மா கூட்டிட்டு போயிட்டு வா. ஏங்க ரொம்ப சந்தோஷங்க, என்னையாச்சும் போக சொன்னீங்களே. சரிங்க, நான் போய் என் பேத்திங்களை பார்த்துட்டு உடனே வந்துடுறேங்க. டேய் சுதர்சன், உங்க அப்பா மனமாறத்துக்குள்ள வாடா கிளம்பலாம். என் பேத்திங்களை எனக்கு இப்பவே பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குடா, வா போலாம். போனேன் வந்தனே சீக்கிரம் வரணும், சரியா? ம் சரிங்க, நீங்க போ சொன்னதே போதும், நான் போயிட்டு பார்த்துட்டு உடனே வந்துடுறேன். வாடா வாடா போலாம்.
வாங்க மாப்பிள்ள வாங்க.
என்ன என்ன மரியாதை வேண்டி கிடக்குது? என்ன வாங்க மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ளன்னு உரிமை கொண்டாடிட்டு இருக்கீங்க? முதல்ல அந்த ஆள் எதுக்கு அவன் தானே கேளுங்க.
ஏய் சும்மா இருடி, மாப்பிள்ள வந்திருக்காரு, மரியாதை இல்லாத பேசிட்டு இருக்க.
மாப்பிள்ளலாம் நம்ம பொண்ணை ஒழுங்கா கட்டிக்கிட்டாதான் அந்த மரியாதைலாம் வரும். இழுத்துட்டு போய் கட்டிட்டு வந்தா இந்த மரியாதை தான் வரும். இதுவே ஜாஸ்தி. முதல்ல ஏன் வந்திருக்கா கேட்டு அமுச்சு விடுங்க.
மாப்பிள்ள அவ பேசுறதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க மாப்பிள்ள, நீங்க உள்ள வாங்க மாப்பிள்ள.
இல்ல மாமா, பரவாயில்ல இருக்கட்டும்.
சொல்லுங்க மாப்பிள்ள, திடீர்னு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
வேற ஒன்றும் இல்லை மாமா, நீங்க ரெண்டு பேரும் தாத்தா பாட்டி ஆயிட்டீங்க. உங்களுக்கு ரெண்டு பேத்தி பிறந்திருக்காங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள. குழந்தை, என் பொண்ணு எல்லாரும் எப்படி இருக்காங்க?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்க மாமா. ஆனா உங்க பொண்ணு தான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கா.
என்ன மாப்பிள்ள, என்ன வருத்தம்?
நீங்களும் அத்தையும் வந்து குழந்தையும் அவளையும் பார்க்கலன்னு அவ ரொம்ப வருத்தப்படுறா மாமா. வந்து ஒரு வாட்டி குழந்தையும் அவளையும் பார்த்துட்டு போயிடுங்க மாமா.
அதெல்லாம் எங்களால வர முடியாது. கல்யாணமும் பண்ணிக்கிட்டு புள்ளையும் பெத்துக்கிட்டால அவளையே பாத்துக்க சொல்லு. நீ ஒழுங்கா உள்ளவா.
ஏய் சும்மா இருடி. மாப்பிள்ளை எவ்வளவு வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காரு, இப்ப போய் தேவையில்லாம் பேசிட்டு இருக்க. மாப்பிள்ள நீங்க போங்க மாப்பிள்ள, நான் அவளை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரேன்.
என்னது கூட்டிட்டு வரியா? அதெல்லாம் கூட்டிட்டுலாம் யாராலையும் வரவும் முடியாது. நீயும் போக கூடாது, நானும் போக மாட்டேன்.
அத்தை, இன்னும் எங்க மேல உங்களுக்கு கோவம் போலையா அத்தை?
அதெல்லாம் என் உயிர் போற வரைக்கும் போகாது.
மாப்பிள்ளை விடுங்க மாப்பிள்ள, அவ அப்படிதான் பேசிட்டு இருப்பா. நீங்க கிளம்புங்க, நாங்க உங்க பின்னாடியே வரோம் குழந்தைய பார்க்க.
கண்டிப்பா வந்துருங்க மாமா. அவ ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கா. அவ வருத்தப்படுறத என்னால பார்க்க முடியாது மாமா.
பாருடி, மாப்பிள்ளை எவ்வளவு அன்பா பேசிட்டு இருக்காரு. நம்ம பொண்ணு மேல உயிரையே வச்சிருக்காரு. நீ போய் அவரை இன்னும் வெறுத்துட்டு இருக்க. நீங்க போங்க மாப்பிள்ள, நாங்க வரோம்.
சரிங்க மாமா. அத்தை கண்டிப்பா வந்துருங்க அத்தை. எனக்காக இல்லைனாலும் உங்க பொண்ணுக்காகவாவது வந்து குழந்தையையும் அவளையும் பார்த்துட்டு போயிடுங்க அத்தை.
நீங்க போங்க மாப்பிள்ள, நான் அவளை கண்டிப்பா கூட்டிட்டு வரேன்.
சரிங்க மாமா, நான் வரேன்.